அனைவருக்கும் வணக்கம். என்னடா தலையை வெட்டி கொண்டு போய்த்தான் நீ தான்டா எங்கட ஊரு ஹீரோ, நீ இப்படி செஞ்சதுதான்டா உண்மையிலே ஒரு முன்னுதாரணம் என்று சொல்ற ஒரு கூட்டம். அதோட நீ தலையை வெட்டி கொண்டு போனதுக்கு நீ செய்யல, உனக்கு யாரை தூண்டி இருக்குன்னு சொல்ற ஒரு கூட்டம். ஓகே, வணக்கம். எனது வீடியோக்களை முத முதல்ல வாரவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கனகாலத்துக்கு அப்புறம் ஒரு வீடியோக்குள்ள வாரம். இப்ப இலங்கையில இல்ல, யாழ்ப்பாணத்துல வந்து ஆஹ் பேசும் பொருளா மாறி கொண்டிருக்கிறது வந்து ஆசிரியரை தலையை வெட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போனது. அதுல வடியா வடியா போடுறீங்க, எல்லாரும் என்ன வடியா போடுறீங்க, தலையை வெட்டி கொண்டு போய் போலீஸ்கிட்ட டைரி மில்க் மாதிரி கொண்டு போய் கொடுத்தேன்னுலாம் வடிவா விஸ்தரிச்சு போடுறீங்க. ஆஹ் ஒரு கொலை நடந்தது. அந்த கொலை நடந்ததுண்டா வந்து அந்த கொலைக்கு வந்து எவ்வளவு காரணம் இருந்திருக்கிறன்றது வந்து நம்ம எல்லாருமே ஆராயணும். அந்த ஆசிரியர் கொலை செய்யப்பட்டதுக்கு வந்து காரணம் என்னண்டா வந்து ஒரு மாணவனோட வந்து ஒரு தொடர்புல இருந்திருக்காங்க. அந்த தொடர்பு வந்து எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. அந்த தெரிய வந்ததுக்கு காரணமாக வந்து த- எல்லாருக்கும் தெரிய வந்தது ஓகே, அதை விடுங்க, கணவனுக்கே தெரிய வந்தது. அந்த கணவனுக்கு தெரிய வந்ததுக்கு நாடித்தான் வந்து அவன் கொலை செஞ்சிருக்கான், அஹ் தலையை வெட்டி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் கொடுத்திருக்கான் என்று எல்லாருக்குமே அறிஞ்ச ஒரு விடயம் ஒன்றா தான் இருக்கு. ம், சரி வாங்க இந்த விடயத்துக்குள்ள போகலாம். இப்ப நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து போடுறீங்க, வீடியோஸ் போடுறீங்க, அஹ் அவன் செஞ்சது சரிதான், அவன் செஞ்சது சரிதான், அவன் செஞ்சது சரிதான் எல்லாரும் போடுறீங்க. நீங்க போடுற வீடியோக்களுக்கு வந்து கொமெண்ட்ஸும் வருது, அவன் செஞ்சது சரிதான் சரிதான் எல்லாம் கொமெண்ட்ஸ் எல்லாம் வருது. அவன் செஞ்சது சரி ஒரு பக்கம் இருக்கட்டும், செஞ்சது பிழை சரி ஒரு பக்கம் இருக்கட்டும், இது எதனால நடந்தது என்று நம்ம பார்க்கணும். முதலாவது ஃபர்ஸ்ட்டுக்கு எதனால் நடந்திருக்கு? அந்த ஆசிரியை, அந்த கணவன் மனைவி, அதாவது ஒரு ஸ்கூல்ல படிச்சு கொடுக்காங்கன்னு அந்த ஆசிரியை வந்து தன்னோட படிக்கிற ஒரு மாணவனோட கள்ள தொடர்புல இருந்திருக்காங்க. கள்ள தொடர்போ அது நல்ல தொடர்போ அது அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு தொடர்பு ஒன்றுல இருந்திருக்காங்க. அந்த தொடர்புல இருந்தது வந்து பாடசாலை சமூகத்துக்கும் தெரிய வந்துட்டு, ஆஹ் உள்ளூர் சமூகங்களுக்கும் தெரிய வந்துட்டு, கடைசியில வந்து கணவனுக்கும் தெரிய வந்துட்டு. கணவனுக்கும் தெரிய வந்ததுக்கு நாடி தான் இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு. இது பாடசாலை சமூகத்துல தெரிய வந்து பாடசாலை சமூகம் வந்து அவங்களை தண்டிச்சு இடமாற்றங்கள் செய்யப்பட்டு நிறைய நிறைய விடயங்கள்லாம் செஞ்சிருக்காங்க. அது இப்பதான் தெரிய வருது. ஓகே, இப்படியே நான் செ- செஞ்சதுக்கு பிறகு வந்து இது என்னன்றா திடீரென்று அவர் கணவனுக்கு செய்தி பரப்பப்பட்ட என்று வந்து எல்லாருமே கே கேட்கிற ஒரு கேள்விக்குறியான ஒரு கேள்வியா தான் இருக்குது. சரியோ? இப்ப என்னன்னா, வெட்டப்பட்ட, அதாவது கழுத்து துண்டிக்கப்பட்ட ஆசிரியை வந்து கர்ப்பமா இருந்திருக்காங்க. அவங்க கழுத்து வெட்டக்குள்ள அந்த கர்ப்பமா இருந்ததுக்கு காரணம் யாருன்னு பார்த்தா, இப்ப அந்த மாணவன் என்ன செஞ்சிருக்காருண்டா வந்து ஆஹ் உங்க மனைவிக்கு வந்து கர்ப்பமாகறதுக்கு வந்து நான் தான் காரணம் என்று வந்து இவர் வீடியோஸ் எல்லாம் அனுப்பி அந்தந்த வீடியோக்கள் எல்லாம் அனுப்பி வந்து இவருக்கு வந்து வ- கணவனுக்கு வந்து கோபத்தை அடையிற அளவுக்கு தான் செஞ்சிருக்காங்க. ஒரு ஒருத்தன் ஒரு ஒருத்தன மனைவி வந்து இன்னும் ஒரு ஆள் தொடர்புல இருந்துட்டு தண்டை வயிற்று மனைவிட வளர்ற வயிற்றுல இருக்கிற பிள்ளை வந்து உண்ட பிள்ளை இல்லை எண்ட பிள்ளைன்னு சொல்லி என்று நம்ம கூறும் பட்சத்துல வந்து யாருக்கு தான் கோபம் வராது? அது உங்களுக்கு தெரிஞ்சது தானே, யாருக்கு தான் கோபம் வராது? அந்த கோபத்துல உச்சமாத்தான் வந்து அந்த கழுத்தை வெட்டி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் கொடுத்துருக்கு. அதை விடுவோம், சரியா? இப்ப இவர் இந்த கொலை செஞ்சிட்டாரு, சரியா? இந்த கொலை செஞ்சிட்டாரு. இந்த கொலை செஞ்சதால வந்து கழுத்தெல்லாம் கை இதெல்லாம் தூக்கி கொண்டு போய் வந்து கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்டு அவர் அவர் பாட்டுல தான் இருக்கார், சரியா? இப்ப அந்த பெண் வந்து செத்துட்டாங்க. அந்த பெண்ணு குடும்பத்துக்கு பிள்ளைகள் இருக்கா இல்லையான்று உண்மையிலே தெரியா, அந்த நியூஸ் உண்மையிலே தெரியா, தெரிஞ்ச அடுத்த வீடியோக்குள்ள பார்ப்பேன். அந்த ஆசிரியர் வாழ்க்கை முடிஞ்சுது. அதோட இந்த கணவர், அதாவது ஒரு மேசன் தொழில் தான் செய்யறாரு நினைக்கிறேன் அவரு. அவர் வாழ்க்கை வந்து இதோடய முடிஞ்சுதானே, ஆயுள் தண்டனையா தான் இதை கருதுவாங்க. என்னதான் மனைவி கொலை செஞ்சிருந்தாலும் உண்மையிலே வந்து ஒன்று பிடிக்கலையா, பிடிக்காட்டி வந்து டிவோர்ஸ் எடுத்து போட்டு பேசாம வீட்டுல இருந்திருக்கலாம், சரிதானே? ஏனண்டா இப்போ ஒரு ஆள் வேற ஒரு ஆள் தொடர்பு கொண்டு இருக்காங்கடா வந்து பிடிக்கலாட்டி பேசாம டிவோர்ஸ் எடுத்துட்டு குடும்பத்திட்ட சொல்லிட்டு டிவோர்ஸ் எடுத்துட்டு பேசாம விட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு நீங்க கொண்டு போய் உங்களோட ஆத்திரம் தான் எல்லாரும் ஆம்பளைகளுக்கும் வந்து ஒரு கோபம், ஒரு என்னடா இப்படி நடந்துட்டு இது நடந்துட்டு, எதிர்காலத்துல உங்களோட வாழ்க்கையை நீங்க யோசிச்சு பார்க்கணுமே. உங்களோட வாழ்க்கையை நீங்க யோசிச்சு பார்த்து நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா வந்து இப்படி ஒரு விடயம் உங்களுக்கு வேறொரு ஆள் தூண்டி இருக்கலாம், நீ இப்படி செய்டா அப்படி செய்டா, அந்த பொடியன் உங்களுக்கு அந்த மாணவன் வந்து உங்களுக்கு வீடியோக்கள் அனுப்பியிருக்கலாம், உங்களுக்கு எடுத்து எடுத்து ஏசி இருக்கலாம், அப்படி செஞ்சிருக்கலாம் இப்படி செஞ்சிருக்கலாம். ஓகே, உங்களுக்கு யோசிக்கிற புத்தி வேணுமே. இப்படியெல்லாம் நம்ம கொலை செஞ்சிட்டோம்டா நீங்க உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு. உங்களோட வாழ்க்கையை நீங்க ஒரு மனைவி இப்படி செஞ்சிட்டாங்கண்டா, ஒரு பிள்ளை செஞ்சிட்டாங்கண்டா, அந்த பிள்ளையில வந்து அவங்களுக்கு ஒரு நீங்க ஒரு தண்டனை கொடுக்கணுமாண்டு கொலை பண்றது மட்டும்தான் தண்டனை இல்லை. அவங்களுக்கு முன்னால நீங்க நல்லா வாழ்ந்து காட்டிருக்கணும். நீங்க நல்லா வாழ்ந்து காட்டி எப்படியான பிரச்சனைகள் வாரத்துக்கு வந்து நீங்க ஆஹ் என்னென்ன காரணம் என்று நீங்க அறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்க வாழ்ந்து காட்டி அவங்களுக்கு முன்னால நல்ல ஒரு வாழ்க்கை நீங்க வாழ்ந்து காட்டியிருக்கணும். அதை விட்டுட்டு நீங்க வெட்டித்து கொண்டு போனதாக வந்து நீங்க உங்களை எல்லாருமே ஹீரோ, அவன் இப்படி செஞ்சிட்டான்னு வெட்டினது நல்லம், அது நல்லம், இது நல்லம்ன்று எல்லாருமே சொல்லி கொண்டிருக்கீங்க. அப்படி நீங்க சொல்லி கொண்டிருக்கிறால எந்த பிரயோசனமே இல்லை. அந்த கொமெண்ட்ஸ் போடுறவங்களும் கொஞ்சம் யோசிச்சு போடுங்க. ஏனண்டா அவர வாழ்க்கை நீங்க கொமெண்ட்ஸ் போடுவீங்க, வெளியில இருந்து கொமெண்ட்ஸ் போடுவீங்க, அங்க அவரு படுற கஷ்டம், அந்த வெட்டினவர் அதாவது கொலையாளி வந்து படுற கஷ்டங்கள் துன்பங்கள், அவங்களுக்கு அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, அவங்களாம் எவ்வளவு வேதனைப்படுவாங்க, எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. தண்ட மகன் ஆயுள் உங்களுக்கு சில நேரம் மரண தண்டனை கொடுக்காங்களோ, அது உண்மையிலேயே நீதிமன்றம் எடுக்க வேண்டிய முடிவு தான். அது வந்து அது நம்மளுக்கு தெரியாது. ஆஹ் அந்த தண்டனையை வந்து அனுபவிக்க போறது அவங்க. அந்த அந்த நபர் மேசம் வேலை செய்யற ஒரு நபர் அம்மா தங்கி இருப்பாங்க, அந்த பொடியை அனுப்புவாங்க காசு, அப்பா தங்கி இருப்பாங்க, அவங்களோட அவங்களோட மருத்துவ செலவுகள் பார்க்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் கொமெண்ட்ஸ்ல போடுறார்கள், நீங்க போட்டுக்கொண்டுதான் இருப்பீங்க. நீ பண்ணதுதான், நீ தான் ஹீரோ, ஆண் மகன் ஒரு எடுத்துக்காட்டு நீங்க, இது நீங்க எல்லாருமே எல்லா கொமெண்ட்ஸுமே பண்ணி கொண்டுதான் இருப்பீங்க. ஏனண்டா உங்க உங்களுக்கு ஒரு தண்டனை ஒன்று வராது தானே. ஏண்டா அந்த மனுஷனுக்கு தான் அந்த தண்டனை வந்து போகுது. ஒருத்தி வந்து புள்ள செஞ்சிட்டாளண்டா ஓகே, புள்ள செஞ்சிட்டாளண்டா அதுக்கு முன்னால வந்து நம்ம கொலைதானன்ற ஒரு முடிவு ஒன்று இல்லை. அதுக்கு முன்னால நம்ம நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி அவங்களுக்கு ஆஹ் முன்னால நம்ம ஒரு பெட்டரான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து காட்டணும். அதோட இப்ப ச பாடசாலை சமூகம் வந்து உண்மையிலேயே சீரடையுதுன்னு தான் நம்ம நினைச்சு கொள்ளணும். என்னண்டா வந்து ஒரு ஏஎல் ஓஎல் நாங்க படிக்கிற ஏஎல் ஓஎல் படிக்கிற காலத்துல சேர்மார் டீச்சர்மாருன்னா சரியான பயமா இருக்கும். இப்ப என்னண்டா வந்து இப்ப ஸ்கூலுகளுக்கு போன் கொண்டு போறதும் சரியா, ஸ்கூல்களுக்கு போன் கொண்டு போற, ஆஹ் ஸ்கூல்களுக்கு போன் கொண்டு போயிட்டு டீச்சர்ஸ் மார போட்டோ எடுக்கிற, பாத்ரூம்ல அந்தந்த வசனங்கள் இந்தந்த வசனங்கள் எழுதுற, இப்படியான நடவடிக்கைகள் முதல்ல ஒரு புறம்பலம் எடுத்து வருவாங்க. எடுத்து வந்தாலே சும்மா பயமா இருக்கும், அடி விழுமோ நம்மளுக்குன்ற அந்த பயம் ஒன்று இருக்கும். இப்ப என்ன செய்யறாங்கன்னா பொடியன் பொடியன்கள் வந்து இப்ப என்ன செய்யறாங்கன்னா பொடியனுகள் வந்து கம்போட திருறானுகள், சேர்மாருக்கு அடிப்போமா என்ன செய்வோம், ஏதாவது பிரச்சனை நடந்துக்குமா என்ன செய்வோம், அடிப்போமாடா மச்சான், இவன் நம்மளுக்கு வாய் வைக்கிற சேர் தானே, இவனுக்கு அடிப்போமான்ற அந்த அளவு மோகங்கள் நடந்து கொண்டிருக்குது. சரியா? ஒழுங்கா ஸ்கூல்களுக்கு போறல, ஸ்கூலுக்கு ஸ்கூல்களுக்கு போகாம வந்து படிக்க படி படிச்சு நம்ம ஒரு நம்ம நம்ம எவ்வளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டு நம்மள அப்பா அம்மா அவங்க வளர்த்துருப்பாங்க. நம்ம ஒரு கஷ்டப்பட்டு வளர்த்தவங்கன்னா அவங்களுக்கு எதிர்காலத்துல நம்ம நல்லபடியா நம்ம பார்க்கணும். அதுதானே ஒரு மாணவன் ஒரு நல்ல ஒரு விடயம். மாணவனும் சரி மாணவியும் சரி, மாணவிகள் ஆ- ஆ- அடுத்த பிரச்சனையா போய் கொண்டிருக்குது. என்னண்டா இப்ப எல்லாருமே தெரிஞ்ச விடயம் என்னண்டா வந்து செல்ஃபி மோகம் தான் இப்ப நடந்து கொண்டிருக்குது. செல்ஃபி எடுக்க போறோம்னு அங்க மலைக்கிட்ட போய் நின்று செல்ஃபி எடுத்துட்டு அதுல இருந்து விழுறது. அடுத்தது வந்து குளத்துக்கிட்ட செல்ஃபி எடுத்து போவோம்னு அதுல இருந்து விழுது. நீங்க உங்களோட உயிரை நீங்க மாற்றிக்கொள்வீங்க. உங்களை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்த ஆஹ் அம்மா அப்பா தான்க்கு அந்த வழி தெரியும். சரியா? அதோட வந்து பாடசாலை சமூகம் வந்து இப்படியான பிரச்சனைகள் ஒன்று தொடர்ந்து நடக்குதுண்டா கட்டாயம் அதுக்கு ஏத்த நடவடிக்கை எடுக்கணும். ஒரு பாடசாலை சமூகம் வந்து இப்படியான உங்களோட ம- ஓ மகன் போன் கொண்டு வாரான், அடுத்தது வந்து இப்படி உங்களோட மகன் வந்து லேட் ஆகி வாரான்டா பேரண்ட்ஸ் இப்ப பேரண்ட்ஸ் மீட்டிங் நடக்குதோ நடக்கலையேண்டா எனக்கு என்ன தெரியாப்பா. முதல்ல ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பேரண்ட்ஸ் மீட்டிங் நடக்கும். தனித்தனியா பேரண்ட்ஸை பத்தி பேரண்ட்ஸ் வந்து பேரண்ட்ஸ்கள்ட்ட வந்து பிள்ளைகளை பத்தி உங்களோட மகன் இந்த பாடத்துல இது குறைதான், இந்த பாடத்துல குறைஞ்சு வாரான் என்று ஒவ்வொரு விளக்கமும் பிரின்சிபல்ல இருந்து டீச்சர்ஸ் மார் வந்து கட்டாயம் சொல்லுவாங்க. இப்படி இப்ப அப்படி நடக்குதா நடக்கலையான்னு உண்மையிலே தெரியாது. அடுத்தது வந்து இப்ப போதை வஸ்து, இப்ப இப்ப இப்படியான அந்த கள்ள தொடர்புகள், அடுத்து வந்து டீச்சர்ஸ் மார வந்து போட்டோ எடுக்கிறது, டீச்சர்ஸ் மார போன் எடுத்து கழிக்கிறது. அடுத்தது வந்து இப்- இப்படியான நடவடிக்கைகள் நடக்கிறது வந்து செயற்கை. அதாவது ஒரு நம்ம இப்ப பா எவ்வளவுத்துக்கு நம்ம போதைப் பொருள் வந்து இலங்கையில பரவுதுண்டா வந்து உண்மையிலேயே வெளியில இருக்கிறவங்களுக்குள்ள ஊடாக வந்து போதைப் பொருள் பரவல. இந்த போதைப் பொருள் பரவுறதெல்லாம் வந்து வந்து ஸ்கூல் பாடசாலை மாணவர்களுக்கு ஊடாக தான் பரவுது. அது ஃபர்ஸ்ட்டுக்கு நம்ம அந்த போதைப் பொருள்ல நம்ம போதையில இருந்து நம்ம இப்ப சின்ன பொடியில இப்ப ஓயல் படிக்கிற பொடியெல்லாம் இப்ப என்னடா டியூஷன் விட்டது முடிஞ்சது அப்புறம் அந்த பீடிக்கட்டு பீடிக்கட்டும் சிகரெட்டோட எந்திருந்தானல் இப்படி இருந்ததுண்டா வந்து நம்ம என்னென்று நம்மளோட சமுதாயத்தை நம்ம நம்ம வளர்க்கலாம். நான் பு- பிழையா சொல்றேனோ சரியா சொல்றேனோ எனக்கு தெரியல. இப்படியான ஒரு நடவடிக்கை ஏற்படுத்துன்றதுக்கு நாடி தான் நான் சொல்றேன். இப்படியான சின்ன சின்ன விடயங்கள் வந்து முதலெல்லாம் டியூஷன் விட்டது வந்தா எல்லாருமே விளையாடுறதுக்கு கிரவுண்ட்ஸுக்கு போவாங்க. இப்ப டியூஷன் விட்டது வந்தா அஹ், ஒவ்வொரு என்னது ஒளிஞ்சு ஒளிஞ்சு திருற வந்து பீடி அடிக்கிறது, சிகரெட் அடிக்கிறது, அந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் ஈடுபடுறானே தவிர இப்ப இருக்கிற பொடிகளுக்கு அந்த ஸ்டாமினா என்றது ஒன்றுமே இல்லை. அந்த முதல்லாம் விளையாட்டு போட்டி என்றா வந்து முதலாவதா நிக்கிறது வந்து இப்ப ஏஎல் பொடியர்கள் தான் முதலாவதா நிப்பாங்க. இப்ப அந்த ஏஎல் பொடியர்கள் வந்து விளையாட்டு போட்டி என்றாலே பின்வாங்குற அளவுக்கு இருக்குது என்றா வந்து அவங்கள்ட்ட அவ்வளவு எனர்ஜி இல்லை. ஏனென்றா போதை வஸ்துக்கு அடிமையாயிட்டாங்க, சிகரெட் குடிக்கிறது, சில பேர் வந்து ஆல்கஹால் எடுக்கிறது, அந்த பழக்கங்கள் வந்து ஸ்கூல் படிக்கிற காலத்துல இருந்து இப்படி நம்ம இது தொடர்ந்து நம்ம செய்வோம்டா இப்படி இப்படியான செயல்கள்லாம் ஈடுபடணும். ஏனெண்டா ஆசிரியையோட தொடர்புல இருந்து ஆசிரியைக்கு வந்து கற்பமாகினது வந்து உண்ட பிள்ளை இல்லடா எந்த பிள்ளை தான் அது, அதுக்கு நீ அப்பா இல்லடா நான் தாண்டா அப்பா என்று சொல்ற அளவுக்கு ஒருத்தனை கொலை செய்ய தூண்டுற அளவுக்கு வந்து ஒரு மாணவன் வந்திருக்கானண்டா இப்படியான செயல்களை செய்யறதுக்கு வந்து தூண்டுறது வந்து உண்மையிலேயே அந்த மாணவனை தூண்டுறது வந்து அந்த பெற்றோர்கள் என்றுதான் நான் சொல்லுவேன். உண்மையிலேயே வந்து நீங்க நல்லபடிவா நல்லபடிவா படிச்சு நல்லபடியா வ- உங்களோட கஷ்டங்களை பிள்ளைகளுக்கு வந்து உங்களோட கஷ்டங்களை திணிச்சு வளர்க்கணும். நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. அஹ் சில பேர் எல்லாருமே வந்து அஹ் எடுத்தெடுப்புல பெரிய ஆளாகி வர மாட்டீங்க. ஒவ்வொரு ஸ்டெப் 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 ஸ்டெப்பா தான் நீங்க வந்து உங்களோட பிள்ளைகளை வந்து நீங்க வளர்த்தெடுத்திருப்பீங்க. அப்படியான கஷ்டங்கள் நீங்க பட்ட கஷ்டங்கள்லாம் உங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்த்தீங்கன்றது தான் உங்களோட பிள்ளைகள் வந்து இவ்வளவு பிரச்சனையில ஈடுபடாது. என்ன பொறுத்தவரையில இந்த பிரச்சனைக்கு காரணம் என்று வந்து பாடசாலை சமுதாயம் என்று தான் நான் சொல்லுவேன். அதோட வந்து பெற்றோர்களும் தான் இதுக்கான காரணம். அடுத்ததா நம்ம பார்க்கணும் என்னண்டா வந்து இப்ப எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கீங்க அவர் செய்தது சரி. ஏனண்டா ஒரு ஆ- ஆண் வர்க்கத்துக்கே அவர் வந்து செய்தது சரிதான் என்று நீங்க சொல்லி கொண்டிருந்தீங்க. ஓகே, அவர் செய்தது சரியா இருக்கட்டும் பிழையா இருக்கட்டும், தண்டனை அனுபவிக்க போறது யாரு? அவரு ஒரு பிழை செஞ்சிருக்காருண்டா வந்து சாரி மனைவி வந்து ஒரு பிழை செஞ்சிருக்காங்கன்னா வந்து அந்த பிழையை வந்து தட்டி கேட்கறதும் கேட்கறதுக்கும் கேட்கறதும் சட்டத்தை கையில எடுக்கிறதுக்கும் வந்து இவர் உண்மையிலேயே இது இல்லையே. இவர் பாருங்க இப்ப ஜெயிலுக்குள்ள இருக்காரு. ஜெயிலுக்குள்ள இருந்து இவங்களோட குடும்பத்தாரு பார்க்க போறா. இப்ப வெளியில இருந்து கொமெண்ட்ஸ் போடுறார்கள், நீங்க செய்தது சரிதான், அவர் செய்தது சரிதான் என்று யாருமே பாப்பீங்களா? ஒரு வார்த்தை சொல்லுங்க. இல்லதானே. நீங்க ஜஸ்ட் ஒரு கொமெண்ட்ஸை போட்டுட்டு நீங்க பேசாம விட்டுருவீங்க. அப்படி நீங்க சொல்றால இன்னும் இன்னும் தான் பிரச்சனைகள் தூண்டப்படுமே தவிர நம்ம என்ன செய்தோம் என்றாலும் வந்து நம்ம சரியா செஞ்சிருந்தோம்னா விஷயம் முடிஞ்சிருக்கும். இப்போ அவங்களுக்கு பிடிக்கலையா விட்டு டிவோர்ஸை வேண்டி போட்டு பேசாம அவங்களுக்கு முன்னாக நம்ம நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ளலாம். அதோட இந்த க வீடியோல நான் கடைசியா நாங்க கழிச்சு கொள்றது நான் முடிச்சு கொள்றேன். என்னண்டா வந்து பாடசாலை சமூகம் வந்து நல்ல ஒரு சமூகமா இருக்குமெண்டா வந்து இப்படியான ஒரு டீச்சர் தான் ஒரு மாணவி மாணவன் மாணவிகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். அப்படி இந்த டீச்சர் வந்து இப்படி செய்த பிள்ளைகளை வந்து ஆஹ் பிள்ளைகளால தான் இவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்குன்னா வந்து நம்ம அந்த டீச்சர் அந்த வேலையை விட்டே நித்தாட்டி இருக்குதாமா என்னை பொறுத்தவரையில. ஓகே, ஆஹ் இப்ப அவங்களோட உயிர் மாய்ஞ்சிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உண்மையில வருத்தத்தை தான் தெரிவித்துக் கொள்ளணும். என்னதான் பிள்ளை செஞ்சிருக்காலும் ஒரு உயிர் உயிர் தானே. அவங்களுக்கு குடும்பத்துக்குள்ள என்ன பிரச்சனைகள் இருக்கும் ஏது பிரச்சனை இருக்கும்னு தெரியாது. ஓகே, உயிர் உயிர் தானே. ஆஹ் இதை பத்தி கூட கதைச்சு கொண்டிருந்தோம்னா நம்மளுக்கு தான் தலை வெடிக்கும். என்னண்டா வந்து அவ்வளோ ஒரு கொடூரமா ஒரு செயல் ஒன்று ஏற்பட்டிருக்கு. ஓகே, என்னண்டா நான் இந்த வீடியோவில் வாரதுக்கு காரணம் என்னண்டா வந்து இப்போ எல்லாரும் நீங்கள் போட்டுருவீங்க அவர் ஹீரோ, நீ செய்ததுதான் சரி, நீ செஞ்சது சரி எல்லாம் என்று எல்லாருமே போட்டுருவீங்க. அதுக்கான ஒரு விளக்கமாக தான் நான் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவுக்கு ஃபஸ்ட்டாக வாரவங்க இந்த வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு தெரிவிங்க. இப்போ இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்கிங்கன்னு நினைக்கின்றேன். அதே மாதிரி தொடர்ந்து பார்க்கணும். இந்த வீடியோவை தொடர்ந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.